மாரி செல்வராஜ் படம் வந்து முழுக்க முழுக்க சாதி ரீதியான படம் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் அவர் சொன்ன மாதிரி, அவர் வெளியே பேசிட்டு இருக்கிற மாதிரி சாதி ரீதியாக நாங்கள் அழுத்தப்பட்டோம், சாதி ரீதியாக எங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டது. நாடார் சமுதாய பெல்ட்டான
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இயக்குனர் என்ன நினைக்கிறாருன்னா, அவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவரை போராளியாக தலைவராக காட்ட வேண்டுங்கிறதுக்கு தான் இந்த படத்தையே எடுக்கிறாரு. இப்போ வெங்கடேச பண்ணையார் அண்ணா அவர்கள் வந்து 2003 இறந்துட்டாங்க. பசுபதி பாண்டியன் அவர்கள் 2012 தான் இறக்குறாங்க. ஆனால் படத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே டைமில் இவர் இறந்ததுக்கப்புறம் அவர் என்கவுண்டர் பண்ணுற மாதிரியான காட்சிகள் வைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி தவறான காட்சிகள் தான். ஆனால் கிட்டானுக்கு ஏதாவது உதவி செஞ்சிருக்காரா, கபடிக்காக உதவி செஞ்சிருக்காரா, அந்த மாதிரியான இதே கிடையாது.
அந்த படத்துலேயே அப்படி காட்டலை.
அப்போ பாண்டியராஜா கேரக்டரை வந்து ஒரு திணிக்கப்பட்ட கேரக்டர். இதுல பாத்தீங்கன்னா நியாயப்படிக்கு இது நாடார் சமுதாயம் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு படம். நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருமே நல்லவர்கள்.
நான் இப்போ மனதி கணேசன் அவர்கள் சைனாவில் போய் வெற்றி அடைஞ்சிட்டு வரும்போது வெளியே ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க, என்னோட முழு வெற்றிக்கு முழு இதுக்கு காரணம் அந்த கேரக்டரில் உள்ள அவர் தான் அப்படிங்கிறத. அந்த சீனையும் கொஞ்சம் வச்சிருக்கலாம்ல.
இந்திய அணியில தங்கம் வென்றது வந்ததுக்காக அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் ஆளுக்கு 1 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தாங்க, எல்லாத்துக்கும் சொந்த வீடு கொடுத்தாங்க. அது படத்துல காட்சியே வரல. இந்த விளையாட்டு வீரர்களுக்கு எந்த வித உதவியும் செய்யாத கருணாநிதியை வந்து பெருசா கட்டவுட்ல காட்டுறாங்க.
ஒருவேளை ஃபியூச்சரில் பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நடுநிலையாக போயிடலாம். அந்த மாதிரி ஒரு கேரக்டர், ஒரு மனசில் இஷ்டமே இல்லாட்டாலும் இந்த மாதிரி ஒரு கேரக்டரை வச்சுக்கலாங்கிற மாதிரி கூட வச்சிருக்கலாம்ல.
ஆமா, அது கரெக்ட். அதாவது அவங்க சாதி சங்க தலைவர்கள், சாதி கட்சி தலைவர்களோட இன்னைக்கு வந்து மாரி செல்வராஜுக்கு ஆதரவு அதிகமாக இருக்கின்றதை நம்ம பார்க்க முடியுது. புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி வேற சமுதாயத்தை சேர்ந்த இயக்குநர்கள் யாராவது எடுத்திருக்காங்கன்னா கிடையாது.
கருப்பசாமிங்கிற கேரக்டர் தான் வந்து ஃபஸ்ட்டு அந்த இதில் பாம்பு போடுறதா இருக்கட்டும், கடைசியாக வந்து இறக்கும்போது வந்து இது பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இது எந்த மாதிரி இப்போ உள்ள பசங்க அடுத்த ஜென்ரேஷன் உள்ளவங்களுக்கு அது ஒரு பெரிய தூண்டுதல் பேரில் வராதான்.
வேற ஒரு சாதிக்கார பையனாக இருந்தாலும் அவனுடைய தகுதி திறமைக்கு அவனை ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை செய்யறது யாரு? கந்தசாமி கேரக்டர் தானே பண்ணுது.
ஆனால் இது சென்னை வட தமிழகத்தில் இது ஒரு படமாக தான் பார்க்கப்படும். இந்த ரெண்டு கேரக்டர் யாருங்கிறது பெரிய லெவலில் தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனால் இதே தென் மாவட்டங்களில் உள்ள தேட்டரில் கருப்பசாமி கேரக்டர் வரும்போது இங்கே ஒரு கேங் விசில் அடிக்கிறதும், பாண்டியராஜன் கேரக்டர் வரும்போது இங்கே ஒரு கேங் விசில் அடிக்கிறதும் இது ஒரு பெரிய சண்டை சச்சரவுக்கு உள்ளடக்கமாக அடுத்த.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நியூஸ் கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் முத்துரமேஷ் nadar இணைந்திருக்கிறார். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஆனால் சமீபத்தில் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் பைசன்கிற ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆகிருக்குது. அது சாதிய பாடு வச்சு அப்படி இது பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி மற்ற சமுதாயக்காரங்கள்லாம் ஒரு மாதிரி விமர்சிச்சுக்கிட்டே இருக்காங்க. உங்களோட பார்வை என்னென்னா?
bison திரைப்படத்தை பொறுத்தளவிற்கு சாதி ரீதியான மோதல்கள், சாதி பிரச்சனை தூண்டுற மாதிரியான காட்சிகள் அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஆனால் கதைக்களம் என்பது வந்து மணத்தி கணேசன் இந்திய கபடி வீரர் அவருடைய வாழ்க்கை வரலாறு மையமாக வச்சு எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு சொல்லி முதல்ல சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு வெங்கடேச பண்ணையார் அவர்கள், பசுபதி பாண்டியன் அவர்கள் இவர்களுடைய பிரச்சனைகள், அந்த ரெண்டு தரப்புலையும் உள்ள மோதல்களை காமிக்கிற மாதிரி காட்சிகளை வச்சு படம் வந்து ஒரு பரபரப்பாக தென் மாவட்டங்களில் பேசப்பட்டுச்சு. படம் வர்றதுக்கு முன்னாடி இந்த படத்தில் வெளிவந்தால் தென் மாவட்டங்களில் மீண்டும் சாதி ரீதியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற கோணத்தில் நிறைய பேர் பேசினாங்க, சமூக வலைதளம்லாம் எழுதுனாங்க. நானே கூட தென் மாவட்டங்களில் சாதிய மோதல்களை தூண்டுகிறதா bison திரைப்படம்லாம் கேள்வி கேட்டிருந்தோம். படம் வந்து நான் முதல் நாள் ரிலீஸ் அன்றைக்கி போய் பார்த்தோம். படத்தில் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க நினைச்ச மாதிரியான காட்சிகள் எதுவுமே இல்லாமல் வெங்கடேச பண்ணையார் கேரக்டரையும் மிக உயர்வாக காட்டியிருக்கிறார்கள். பசுபதி பாண்டியன் அவர்களை ஒரு போராளி மாதிரி காட்டியிருக்காங்க. இப்படி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க.
இப்போ அந்த படங்கள் எடுக்கிறது ஓகேனா, இப்போ அதோட உண்மை நிலைப்பாடு வேணும்ல. இப்போ அந்த கேரக்டராகவும் இருக்கட்டும், இந்த கேரக்டராகவும் இருக்கட்டும், அந்த காலகட்டங்கள் அதில் எல்லாருமே முன்னுக்கு பின் முரணாக இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க?
கரெக்ட். அதாவது இந்த படம் வந்து துவங்கும் போதே என்ன சொல்கிறாங்க, இது வந்து முழுக்க முழுக்க கற்பனையான கதை தான் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு அதாவது மாரி செல்வராஜ் அவர்களுடைய பல்வேறு பேட்டிகளை பார்க்கும்போது, படம் வெளிவந்ததுக்கப்புறம் அவர் கொடுக்குற பேட்டியாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி உள்ள பேட்டியாக இருக்கட்டும், அதை பார்க்கும்போது அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அவங்க சமுதாயத்தில் உள்ள ஒருவரை Hero-வா காட்டணும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு மனத்தில் அவருக்கு இருக்குது. அதை அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு நிறையா வலிகள் வேதனைகள் இருக்குது அப்படிங்கிறத பல்வேறு இடங்களில் பதிவு செய்கிறாரு. அந்த அடிப்படையில் பசுபதி பாண்டியனை Hero-வா காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி முதல்ல பாண்டியராஜான்னு சொல்லி ஒரு கதையை உருவாக்குறாரு. அந்த கதையை உருவாக்கி பரியேறும் பெருமாள் படத்துக்கு அப்புறம் ரஜினிகாந்த் கிட்ட அந்த கதை சொல்லி ரஜினிகாந்தே அந்த படத்தில் கதாநாயகனா நடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வுலாம் இருந்ததாக அப்புறம் பின்னாடி தகவல்கள் சொல்லப்படுது. ஆனால் ரஜினிகாந்த் வந்து என்ன காரணத்திற்காகவோ இந்த படத்தில் நான் நடிக்கலைன்னு சொல்லிட்டாரு, வேற கதை பண்ணி கொடுக்க மாரி செல்வராஜ்னு சொல்லிட்டாருன்னு சொல்கிறாங்க. அப்போ இவருடைய நோக்கம் என்பது அவர் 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 வாழ்க்கையில் நடந்த, அவர் பார்த்த கேட்ட விஷயங்களில் அவங்க சமுதாயத்திற்கு ஏதாவது பாதிப்பு, அவங்க சமுதாயத்துக்கு உள்ளான சிக்கல்கள், இதெல்லாம் டிஜிட்டலில் திரைப்படமாக காட்டுறாரு. அதில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். இப்போ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி தான் படத்தில் வந்து இப்போ வெங்கடேச பண்ணையார் அண்ணா அவர்கள் வந்து 2003 இறந்துட்டாங்க. பசுபதி பாண்டியன் அவர்கள் 2012 தான் இறக்குறாங்க. ஆனால் படத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே டைமில் இவர் இறந்ததுக்கப்புறம் அவர் என்கவுண்டர் பண்ணுற மாதிரியான காட்சிகள் வைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி தவறான காட்சிகள் தான். ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க வரலாற்று ஆவண படம் கிடையாது.
இது வந்து கபடி பிளேயருக்கான ஒரு படம்னு சொல்லிக்கிட்டு அதில் அவருடைய ஹீரோவான்னு நினைக்கிறவர்கள பாண்டியராஜா கேரக்டர் அவரோட மனசில் ஒரு ஹீரோவாக நினைக்கிறார் அவர் மனசில்.
ஒரு கபடி பிளேயருக்கான ஒரு படம்.
அப்போ அதை கொண்டு வந்து காட்டணுங்கிறதுக்காக வெங்கடேச பண்ணையார் இந்த மாதிரி இதெல்லாம் பாருங்க. ஆனால் கதைப்படி பார்த்தீங்கன்னா மணத்தி கணேசன் அவர்களுக்கு வந்து பிடி வாத்தியார் வந்து உதவுறாரு. சொல்ல போனால் மணத்தி கணேசன் அவர்களோட பேட்டியில் என்ன சொல்கிறாங்க, நான் ஒரு ஹாக்கி விளையாடணும்னு ஆசைப்பட்டேன், எங்கள் பிடி வாத்தியார் தங்கராஜ் சார் தான் எனக்குள்ளே உள்ள கபடி திறமையெல்லாம் கண்டறிந்து நீங்கள் வந்து கபடி புலி ராஜரத்னம் மாதிரி வரணுண்டா வரணுண்டான்னு சொல்லி என்னை என்கரேஜ் பண்ணி எனக்கு வந்து கபடி மேலே பெரிய ஆர்வம் வந்தது. என்னுடைய ரோல் மாடலே ராஜரத்னம் அவர்கள் தான் அப்படின்னு அவர் கொடுக்குற பேட்டியில் நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த வாத்தியார் தான் இவருடைய வாழ்க்கைக்குள்ள முக்கிய முதல் டர்னிங் பாயிண்டாக இருக்கார். அதற்கு பிறகு வெங்கடேச பண்ணையார் அவர்கள் இவர் இந்த மணத்தி கணேசனுடைய விளையாட்டெல்லாம் பார்த்துட்டு அவங்க கிளப்பில் வாய்ப்பு கொடுக்குறாரு. வாய்ப்பு கொடுத்து அந்த பையனுடைய விளையாட்டை ஊக்கப்படுத்துகிறாங்க. ஆனால் இப்போ ஒரு கொலை முயற்சி நடக்கும்போது கூட உள்ளவங்களாம் இந்த பையன் வேறு ஜாதி பையன், அதனால் அந்த பையன் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும்போது இல்லை இல்லை அந்த பையனோட கண்ணில் நான் விளையாட்டை தான் பார்க்குறேன், அவர் அப்பா விட அவனை போய் சொல்கிறீங்கன்னு சொல்லி இதுக்கு மேலே அவன் நம்ம கூட இருந்தாலோ நம்ம கிளப்பில் இருந்தாலோ நாளைக்கு அவனுக்கு ஒரு அவன் மேலே ஒரு தவறான கண்ணோட்டம் வருங்கிற அடிப்படையிலையும், ரெண்டாவது அவங்க சமூக மக்களே வந்து இவர் கூட இருக்கும்போது அவனை ஒரு தவறான ஆட்களாக பார்ப்பாங்க அப்படிங்கிற அந்த அடிப்படையிலையும் சன் பேப்பர் மில்ஸ் கிளப்பில் வந்து நான் அவனை சேர்த்து விடுறேன், இப்போ நீ கபடியில் பெரிய அளவுக்கு வருவேன்னு சொல்லுவாங்க. இப்போ பாண்டியராஜா கேரக்டர் வந்து கிட்டானுக்கு ஏதாவது உதவி செஞ்சிருக்காரா, கபடிக்காக உதவி செஞ்சிருக்காரா, அந்த மாதிரியான இதே கிடையாது.
அந்த படத்துலேயே அப்படி காட்டலை.
அப்போ பாண்டியராஜா கேரக்டரை வந்து ஒரு திணிக்கப்பட்ட கேரக்டர். மணத்தி கணேசனுடைய வரலாறுல வெங்கடேச பண்ணையாருக்கு ரோல் இருக்கு, தங்கராஜ் வாத்தியாருக்கு ரோல் இருக்கு, பயிற்சியாளர் கிறிஸ்டோபராஜன் சாருக்கு, சன் பேப்பர் மில்ஸ் கிறிஸ்டோபர் சாருக்கு ரோல் இருக்கு, சன் பேப்பர் மில்லுக்கு ரோல் இருக்கு. அவருக்கு விளையாட்டு ஃபைனலில் அங்கே வந்து வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ராஜரத்னம் கேப்டன் அவர்களுக்கு வாய்ப்பு, அவருக்கு ரோல் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். சொல்றேன்
இப்போ கிச்சான் அப்படி கபடி பிளேயர் மணத்தி கணேசன் அவர்களுடைய அந்த ஜாதி வந்து அவர்களுடைய இதுதான் அப்படிங்கிறதுல தானே இருக்காது, அதில் கனெக்ட் ஆகுதுல்ல.
அவர் அவன் சார் மணத்தி கணேஷ்
அவங்களோட சொந்தக்காரங்க எல்லாருமே அவங்களோட ஜாதிக்காரங்களாக இருக்கிறதுனால.
கரெக்டு. ஆனால் நீங்கள் படத்தை நல்லா பாருங்க, அவங்க சொந்தக்காரங்க அவருக்கு விளையாட வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம், ஊர்க்காரங்களும் சேர்த்து.
ஊருக்காரங்க ஏதோ அந்த அவங்க அப்பா கோயிலில் அந்த சாமி ஆடுற இதில் பிரச்சனை இல்லை, அவருக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த வாத்தியார் தான் அந்த பையனை என்கரேஜ் பண்ணுறாரு. ஒரு ஹோட்டலுக்கு போய் தம்பி வந்து என்ன சாப்பிட்டாலும் என் கணக்கில் எழுதி வைங்க, நான் அவனுக்கு சாயனா. அவர் ஃபஸ்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா அவர் அடுத்தவங்க டிஃபன் பாக்ஸ்லேருந்து எடுத்து சாப்பிடும்போது அதை அவர் சொல்கிறாரு.
ஆமாம்.
அதுக்கப்புறம் அவர் கூட புல்லட்டில் வச்சு கூப்பிட்டு போகும்போது அந்த பையனை எதுக்கு வண்டியில் ஏற்றிருக்கீங்க வேறு சாதின்னு சொல்லும்போது அவன் என் ஸ்டூடெண்ட்ஸ் தான் சொல்கிறாரு. அப்போ அந்த வாத்தியாருக்கு, நாடார் சமுதாயத்தை சேர்ந்த வாத்தியாருக்கு ஒரு சாதி வெறியோ சாதி உணர்வோ இருந்தால் அந்த பையனை வந்து என்கரேஜ் பண்ணியிருப்பாரா?
பாண்டியராஜா கேரக்டருக்கும் கந்தசாமி கேரக்டருக்கும் மிகப்பெரிய சண்டை நடக்கும்போது அவர் வந்து இந்த கிட்டானுடைய திறமையை மதித்து அவன் ஒரு பெரிய கபடி பிளேயர் வரணுன்றதுக்காக அவனுக்கு எந்த வகையில் உதவுறாரு. சொல்லப்போனால் சமத்துவமாக அவர் கூட உட்கார்ந்து அவனுடைய இலையில் உள்ளதை எடுத்து சாப்பிடக்கூடிய காட்சியெல்லாம் இந்த படத்தில் காமிக்கப்பட்டிருக்கு. அப்போ அவர் எவ்வளோ ஒரு பெருந்தன்மையான மனிதராக இருந்திருக்கிறார். அவருக்கு சாதி ரீதியான ஏதாவது அவருக்கு பிரச்சனை இருந்தால் அவனை ஃபஸ்ட்டு சேர்த்துருப்பாரா, இல்லை அவன் கூட நட்பு பாராட்டியிருப்பாராங்கிறத பார்க்கணும் இல்லை. அதே மாதிரி சன் பேப்பர் மில்லில் வந்து தினத்தந்தி அதிபர் பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் தென் மாவட்டங்களில் உள்ள திறமை உள்ள தகுதி உள்ள கபடி வீரர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் கபடி பயிற்சி எடுக்கணும், கபடி விளையாட்டு விளையாடணுங்கிறதுக்காகவே சம்பளம் கொடுத்து வச்சுருந்தாங்க அப்படிங்கிற வரலாறை மனத்தி கணேசன் தான் எல்லாத்துலையும் பதிவு பண்ணுறாரு. அப்போ அவங்களுக்கும் சாதி ரீதியான
ஒரு பிரச்சனை இல்லை.
எந்த இதுவும் கிடையாது. அதற்கப்புறம் பாருங்க, அந்த படத்தில் முதல் சீனே என்னது, கேப்டன் ராஜரத்னம் நாடார் வந்து இந்தியாவுடைய தலைமை கோச்சர்கிட்ட வந்து அந்த பையனுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னா அதெல்லாம் முடியாது, புது பையனுக்கு எப்படி வாய்ப்பு கொடுக்க முடியும், இது வந்து பாகிஸ்தான் இந்தியா போர் ஃபைட்டிங் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் கிளைமேக்ஸில் அதெல்லாம் மீறி அந்த பையனுக்கு நீ போய் வெற்றி ஜெயிச்சுட்டு வாடா, அந்த பையன் கண்டிப்பாக ஜெயிச்சுட்டு வரணும் அப்படி போய் அவர் கோச்சர் இல்லை, அவனால் ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் 21 மாடியில் கீழே விழுந்து கூட செத்து போயிருன்னு சொல்லி 3 தடவை சொல்கிறார். அப்போ இதில் சம்பந்தப்பட்ட யாருக்காவது சாதியோ சாதிய உணர்வோ சாதி வெறியோ இல்லை அப்படிங்கிறது இந்த படத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது.
தனி நபரோட பிரச்சனைகள் மட்டும்தான் இதில் காட்டப்படுது.
ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா நான் எப்படி இது நாடார் சமுதாயம் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு படம். நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருமே நல்லவர்கள், தகுதி திறமை உள்ள யாராக இருந்தாலும் எந்த ஜாதியாக இருந்தாலும் அவர்களை வந்து என்கரேஜ் பண்ணி அவங்க முன்னுக்கு வர்றதுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள்ங்கிறது தான் இதில் காட்சியில் நம்ம பார்க்குறோம்.
ஓகேண்ணா, அப்படி ஒரு காட்சி இதே மாதிரி வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, இப்போ மனதி கணேசன் அவர்கள் சைனாவில் போய் வெற்றி அடைஞ்சிட்டு வரும்போது வெளியே ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க, என்னோட முழு வெற்றிக்கு முழு இதுக்கு காரணம் அந்த கேரக்டரில் உள்ள அவர் தான் அப்படிங்கிறது. அந்த சீனையும் கொஞ்சம் வச்சிருக்கலாம்ல.
இல்லை, இதில் தான் அவருடைய அந்த சாதிய விஷயம் வந்து அவரை தடுக்குது. அவருடைய நோக்கம் வந்து அவங்க சாதியை சேர்ந்த ஒருத்தரை ஹீரோவாக காட்டணும், அதுதான் அவருக்கு வந்து மனைத்தி கணேசன் கேரக்டரோட பாண்டியராஜா கேரக்டரை காட்டணுங்கிறதுக்கு தான் இந்த படத்தையே அவர் எடுக்கிறார். ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் வந்து ரஜினிகாந்த் வரைக்கும் இந்த கதையை சொல்லி முயற்சி பண்ணி அதில் தோல்வி அடைஞ்சு அப்போ இந்த பாண்டியராஜா கேரக்டர் எப்படியாவது மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும், பேச வைக்கணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கம். அதில் வந்து அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா ஐயா மனத்தி கணேசனாக இருக்கட்டும், ராஜரத்னம் அவர்களாக இருக்கட்டும், பாஸ்கரனாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து இந்திய அணியில் தங்கம் வென்றது வந்ததுக்காக அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் ஆளுக்கு 1 லட்சம் ரூபா பணம் கொடுத்தாங்க, எல்லாத்துக்கும் சொந்த வீடு கொடுத்தாங்க. அது படத்தில் காட்சியே வரல. இந்த விளையாட்டு வீரர்களுக்கு எந்த வித உதவியும் செய்யாத கருணாநிதியை வந்து பெருசாக கட்டவுட்டில் காட்டுறாங்க.
அப்படின்னா யாரோட கட்டவுட்டை காட்டியிருக்கணும்? அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவர்களோட தான் காட்டியிருக்கணும். அவர் வந்து திமுகவுடைய ஆதரவாளர். ரெண்டாவது அவங்க சாதியை பற்றி கொஞ்சம் பெருமையாக படம் எடுக்கணும்னு நினைக்கிறாரு, அவருடைய வலியும் வேதனையும் சொல்லணும்னு நினைக்கிறாரு. இந்த படத்தை பொறுத்தளவுக்கு யார் மனதையும் புண்படுத்தாமல் எடுத்திருக்கிறான்றதை நம்ம பாராட்டுவோன்றேன்.
இப்போ நீங்கள் பாண்டியராஜன் கேரக்டரை முன்னிலைப்படுத்துறதுக்காக அந்த படம் எடுக்கப்பட்டதுன்றாங்க. இப்போ அந்த எதிர்த்தரப்பு கேரக்டராக இருக்கட்டும், அது ஒன்றும் பெருசாக காமிக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் பூசி மொழிவி எடுத்த மாதிரி எடுத்திருக்கிற மாதிரி.
இல்லை அப்படி இல்லையா, அந்த கந்தசாமி கேரக்டரையும் அவர் வந்து பாண்டியராஜா கேரக்டரோட தூக்கி தானே பிடிச்சிருக்காரு. அதாவது வேற ஒரு சாதிக்கார பையனாக இருந்தாலும் அவனுடைய தகுதி திறமைக்கு அவனை ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை செய்யறது யாரு? கந்தசாமி கேரக்டர் தானே பண்ணுது.
ஒருவேளை ஃபியூச்சரில் பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நடுநிலையாக போயிடலாம். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஒரு மனசில் இஷ்டமே இல்லாட்டாலும் இந்த மாதிரி ஒரு கேரக்டரை வச்சுக்கலாங்கிற மாதிரி கூட வச்சிருக்கலாம்ல.
ஆமாம், அது கரெக்டு. ஆமாம், அது அவர் சமரசம் பண்ணியிருக்காருன்றதை நம்ம பாராட்ட தானே செய்யணும்னு சொல்ல வரேன். அதாவது இந்த படத்தை பொறுத்தளவுக்கு பாண்டியராசா கேரக்டர் தேவையில்லாத ஒரு விஷயம்தான், அது தேவையில்லாமல் புகுத்தப்பட்டிருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், அது தெரியுது. அதே சமயத்தில் இயக்குனர் என்ன நினைக்கிறாருன்னா, அவங்க சமுதாயத்தை சேர்ந்த ஒருவரை போராளியாக தலைவராக காட்ட வேண்டுங்கிறதுக்கு தான் இந்த படத்தையே எடுக்கிறாரு. அப்படிங்கும்போது அந்த கேரக்டர் பற்றி காமிச்சு தானே தீர்வார். அதே சமயத்தில் கந்தசாமி அவர்களுடைய கேரக்டரை ஒரு வில்லனாக சித்தரிக்காம கதாநாயகனோட மேலே அவர் ஒரு உயர்வானவர், அந்த பையன் அந்த கபடி வீரர் வந்து ஜெயிக்கணும், வெற்றி பெறணும், அதற்கு வந்து நம்மளுடைய பிரச்சனையெல்லாம் வந்து ஒரு காரணமாக இருந்துடக்கூடாதுன்னு சொல்லி கூப்பிட்டு, தம்பி இனிமே வந்து நீ நம்ம கிளப்பில் விளையாட வேண்டாம், உனக்கு நான் வந்து சன் பேப்பர் மில்ஸில் வாய்ப்பு வாங்கி தரேன், நீ அங்கே போய் விளையாடு, நீ வந்து போக வேண்டிய தூரம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி அனுப்புகிறாருல. அப்போ அவர் இந்த படத்தோடைய கதாநாயகனை கூட மேலெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு காட்சிகளாக இருக்குது.
ஓகேண்ணா, இப்போ பாண்டியராஜன் கேரக்டர் கொலை செய்யப்படுறார். அதுக்கு முழு காரணம் கருப்பசாமிங்கிற அந்த கேரக்டர் தாங்கிறத வெட்ட வெளியாக போட்டு காட்டுறாங்க அந்த படத்தில். இவங்க காட்டி கொடுக்கறதா இருக்கட்டும், அதில் துரோகம் முன்னிலையாக வகித்தாலும் கருப்பசாமிங்கிற கேரக்டர் தான் வந்து ஃபஸ்ட்டு அந்த இதில் பாம்பு போடுறதா இருக்கட்டும், கடைசியாக வந்து இறக்கும்போது வந்து இது பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இது எந்த மாதிரி இப்போ உள்ள பசங்க அடுத்த ஜென்ரேஷன் உள்ளவங்களுக்கு அது ஒரு பெரிய தூண்டுதல் பேரில் வராதா?
அதாவது இந்த படம் வந்து முழுக்க முழுக்க கற்பனையாக எடுக்கப்பட்ட படம்னு முதலே சொல்லியாச்சு. 10% ஒரு 30% உண்மையை வச்சு கதை திரைக்கதை வசனம் எழுதி. இப்போ முந்தி பார்த்தீங்கன்னா நம்ம பழைய வரலாறுலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்திபன் கனவு ஒரு மிக அற்புதமான கல்கி எழுதுன நாவல், சிவகாமியின் சபதம் தமிழ்நாட்டில் இன்றைக்கி அதிக அளவில் விற்கக்கூடிய புஸ்தகம், பொன்னியின் செல்வன், இதெல்லாமே வந்து கொஞ்சோள உண்மையை வச்சு பொய்யான கதைகளை வந்து கற்பனையாக எழுதி கல்கி அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் எழுதின நாவல்கள். அந்த மாதிரி இந்த கேரக்டரில் கொஞ்சம் கொஞ்சம் உண்மையை வச்சுக்கிட்டு இவர் அவருக்கு தகுந்த மாதிரி அவங்க சமுதாய மக்கள் ஏற்றுக்கிற மாதிரி எல்லா சமுதாய மக்களையும் பார்க்கக்கூடிய அளவிற்கு இந்த படத்தை உருவாக்கியிருக்காரு. அவ்வளோதான். இதில் வந்து நீங்கள் உண்மையான சம்பவத்தை இன்ச்சு பை இன்ச்சாக பேசினா அது தேவையில்லாத சர்ச்சைகள் வரும், தமிழ்நாட்டில் வந்து சாதி ரீதியான மோதல்கள் வரும். இதை புரிஞ்சுக்கிட்டு அவர் நடுநிலையாக இந்த படத்தை எடுத்துக்கணும்னு சொல்லணும். இப்போ
உங்களுக்கு கரெக்டாக புரியுது இல்லைன்னா, உங்களுக்கு கருப்பசாமி கேரக்டர் யாருங்கிறதும் இந்த கேரக்டர் யாருங்கிறதும் உங்களுக்கு புரியுது.
ஆமாடா, இப்போ
தென் மாவட்டக்காரங்கள் எல்லாருக்குமே அந்த படம் கரெக்டாக புரியும்ல?
அதாவது ஓப்பனாக பேசினா என்ன, பசுபதி பாண்டியன், வெங்கடேச பண்ணையார் இவர்களுடைய மோதல். இதில் வந்து வெங்கடேச பண்ணையாருடைய குடும்பமாக இருக்கட்டும், அவங்க எல்லாமே இந்த படத்தை பற்றி இது வரைக்கும் எந்த கருத்தும் சொல்லலை. ஆனால் வெங்கடேச பண்ணையார் ஒரு தீவிரமான கபடி ஆதரவாளர், அவரே ஒரு கபடி வீரர்ன்றதெல்லாம் வரலாறுல இருக்குது. எந்த சாதிக்காரங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அவர் சிறப்பான விளையாட்டு விளையாடக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு வழங்கணும், அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கிற கேரக்டர் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு இருக்குன்றதை நம்ம பாராட்ட தானே செய்யணும்.
ஓகேண்ணா, இப்போ சென்னை
இப்போ மோதல்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டியராஜா கேரக்டர் தான் மோசமாக காமிச்சிருக்காங்க. பாண்டியராஜா கேரக்டர் தான் முதல்ல என்ன பண்ணுது, ஃபஸ்ட்டு சீனு என்ன, அந்த பையன் வந்து புரோட்டா வாங்கி கொடுக்குறாரு நம்ம வாத்தியார், அவர் உள்ள வந்து அவர் தான் கொலை பண்ணுறாரு.
அப்புறம் கொலை பண்ணுறாங்க. நீங்கள் ஒன்றே கேட்க, அப்பா என்ன நீ Hero-வ பார்க்குற, அங்கே நான் பார்த்தேன்னா அவன் வில்லன் மாதிரி எல்லாரையும் கொன்னுக்கிட்டு இருக்காங்கங்கிற.
கரெக்டு. அப்படிங்கும்போது அவங்கள தான் முதல்ல பாண்டியராஜா கேரக்டர் தான் இவர் மைனஸாக காட்டுறாங்க. அதுக்கு அடுத்ததும் கூட ஒரு சின்ன பிரச்சனை வருது. அப்போ கந்தசாமி அவரோட தம்பியை கொலை பண்ணுறது பாண்டியராஜா கேரக்டரு.
ஆமாம்,
அதுக்கப்புறம் தான் இவங்க ரிவெஞ்ச் பண்ணுற, தன்னோட தம்பியை கொலை பண்ணுறதுனால இவர் வந்து பழிக்கு பழி வாங்குறதா தான் காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கு. அவருடைய நோக்கம் என்பது பாண்டியராஜா கேரக்டரை தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் பேச வைக்க வேண்டும். அதே அவர் அதில் அவர் வெற்றி பெற்றிருக்காரு.
ஓகே,
அதே சமயத்தில் எதிராளியை வந்து தவறாக காமிக்கல அப்படிங்கிற விஷயத்தில் அவருடைய படைப்புக்கு நம்மளாம் நன்றி சொல்லணும், வாழ்த்து தெரிவிப்போம்.
கண்டிப்பாக நன்றி சொல்லலாம், வாழ்த்து சொல்லலாம்னா, இது சென்னை வட தமிழகத்தில் இது ஒரு படமாக தான் பார்க்கப்படும். இந்த ரெண்டு கேரக்டர் யாருங்கிறது பெரிய லெவலில் தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனால் இதே தென் மாவட்டங்களில் உள்ள தேட்டரில் கருப்பசாமி கேரக்டர் வரும்போது இங்கே ஒரு கேங் விசில் அடிக்கிறதும், பாண்டியராஜன் கேரக்டர் வரும்போது இங்கே ஒரு கேங் விசில் அடிக்கிறதும், இது ஒரு பெரிய சண்டை சச்சரவுக்கு உள்ளடக்கமாக அடக்காது.
இல்லை, இது வந்து சண்டைகள் சச்சரவுகள் வருங்கிறதுனால தான் கந்தசாமி கேரக்டரை மிக உயர்வாக காட்டி இயக்குனர் அதை வந்து பேலன்ஸ் பண்ணியிருக்காரு. அதாவது இன்றைய டிஜிட்டல் அவன் வெற்றி அடைஞ்சிருக்கார்.
அதில் வெற்றி அடைஞ்சிருக்காரு.
இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் சாதி ரீதியாக யாரும் சண்டை போட்டுக்கொள்ளக்கூடாது, நம்மெல்லாம் படித்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் இப்படி பெரிய இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான் எல்லா சாதியில் உள்ள பெற்றோர்களுடைய விருப்பம்தான். இப்போ தேட்டரில் போயிட்டு அன்றைக்கி கூட சாதி சங்க கொடியெல்லாம் காட்டிக்கிட்டு விசில் அடிக்கிறது இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் வந்து தேவையில்லாதது தான். இருந்தாலும் அவங்களுக்குள்ள நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒரு இயக்குனர் குறிப்பாக நம்மளை வச்சு படம் எடுக்கிறாரு, நம்ம சமுதாயம் சார்ந்த கதையை படமாக எடுக்காரு அப்படிங்கிற அடிப்படையில் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர் வட்டம் உருவாகிருக்கு. அதாவது அவங்க சாதி சங்க தலைவர்கள், சாதி கட்சி தலைவர்களோட இன்னைக்கு வந்து மாரி செல்வராஜுக்கு ஆதரவு அதிகமாக இருக்கின்றதை நம்ம பார்க்க முடியுது. புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி வேற சமுதாயத்தை சேர்ந்த இயக்குநர்கள் யாராவது எடுத்திருக்காங்கன்னா கிடையாது.
இப்போ நாடார் சமுதாயத்தை சேர்ந்து எவ்வளோ இயக்குநர்கள் இருக்காங்க. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனாக இருக்கட்டும், முருகதாஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வேறு இயக்குனர் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் அவங்க வந்து ஒரு தன்னுடைய சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தரை ஹீரோவாக காட்டணுங்கிற மாதிரிலாம் படம் எடுக்கலை, எடுக்க போகிறதும் கிடையாது. அவங்களுக்கு என்னென்னா பொதுவான இயக்குநர்களாக வரணும்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. இவர் வந்து நான் பொதுவான ஆளே கிடையாதுங்க, என்னுடைய சமுதாயத்துடைய வேதனையை வலியை நான் வந்து என்னுடைய அறிவு திறமையில கதை திரைக்கதையில எல்லாரும் பார்க்குறபடியோ எல்லாரையும் பேசுகிற அளவுக்கோ இந்த படத்தை என்னால் உருவாக்க முடியும். அதில் நான் இது வரைக்கும் 5 படம் எடுத்திருக்கேன், 5 படத்துலையும் வெற்றி பெற்றிருக்கேன். அதுவும் இந்த குறிப்பாக மாமன்னன் படம்லாம் பார்த்தீங்கன்னா மாமன்னோடைய கதை வந்து முன்னாள் சபாநாயகர் தனபாலோட கேரக்டர், அந்த தனபால் கேரக்டருக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவரை வந்து என்கரேஜ் பண்ணது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள். ஆனால் அவர் தன்னுடைய பர்சனலாக அவர் ஆளுகின்ற திமுக தலைமைக்கு நெருக்கமாக இருக்கிறதுனால அது திமுகவுக்கு ஆதரவான படமாக மாற்ற அளவுக்கு கூட அவர் துணிஞ்சிருக்கார். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நபர் அவருடைய தேவைக்கு தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த சமுதாய மக்களையும் பார்க்கக்கூடிய அளவிற்கு பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது அவருடைய திறமையை நாம் மதிக்க வேண்டும்.
ஏன்னா இப்போ உண்மைக்குமே இப்போ நம்ம தென் மாவட்டங்களில் இன்னும் ஜாதிய கட்டமைப்புக்குள்ளே தான் இருக்குது. நிறைய ஜாதிய பிரச்சனைகள் இன்னும் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி டைமில் எல்லாருமே கல்வியை நோக்கி பயணிக்கும் பொழுது இந்த மாதிரியான சாதி ரீதியான படங்கள் தேவைதானா, அவசியம் தானாங்கிறத மட்டும்தான் என்னோட கேள்வி.
சாதி ரீதியான படங்கள் நிச்சயம் தேவை கிடையாது. அதே சமயத்தில் சமூகத்தில் கஷ்டப்பட்ட சூழலில் உருவான ஒரு இளைஞர் அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறார். அதாவது கபடி ஒரு 12வது படித்தவர் இந்திய அளவில் போய் விளையாடி அர்ஜுனா விருது வாங்குற அளவுக்கு உழைச்சி முன்னுக்கு வந்திருக்கிறார் காட்டுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அது வந்து நாளைக்கு வந்து ஒரு புதுசாக ஒரு 4 விளையாட்டு வீரர்களை உருவாக்குனா நமக்கு மகிழ்ச்சி தான். வெற்றி பெற்றவர்களை வரலாறை வந்து வெளியே சொல்கிறதுல தப்பே கிடையாது. அதே சமயத்தில் அது சாதிய வெறி, சாதிய காழ்ப்புணர்ச்சி காரணமான காட்சியில் வைத்து எடுத்தால் பிரச்சனைகள் வரும். அப்படிப்பட்ட சூழலில் சாதி ரீதியான படங்கள் தேவை கிடையாது. அதாவது பிரச்சனை வர்ற மாதிரி இருந்தால் சாதி ரீதியான படங்கள் தேவை கிடையாது. எல்லாருக்கும் நல்லா படிக்கணும், நல்லா முன்னுக்கு வரணும், நீ மிகச்சிறந்த விளையாட்டு வீரனாக வரணும், ஒரு மிகச்சிறந்த விஞ்ஞானியாக வரணும், மிகச்சிறந்த வழக்கறிஞராக வரணும். இந்த வழக்கறிஞர் பாரு இவ்வளோ பெரிய சாதனை பண்ணியிருக்காரு, இந்த டாக்டர் பாரு இவ்வளோ பெரிய சாதனை பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி இந்த இன்ஜினியர் பாரு உலகமே. இப்போ சிவா ஐயாதுரை இமெயிலை கண்டுபிடித்த தமிழர். இப்போ அவருடைய வரலாறை ஒரு படமாக எடுக்கும்போது அதை பார்க்கும்போது ஒரு 100 இளைஞர் வந்து நம்மளும் பெரிய விஞ்ஞானியாக வரணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? சிவா ஐயாதுரை இமெயிலை கண்டுபிடித்த தமிழ்ன்றது தமிழ்நாட்டில் சேர்ந்த நிறைய பேருக்கே தெரியாதுல்ல. அந்த மாதிரி தெரியப்படுத்துறதா வந்து நம்ம வரவேற்கலாம். இப்போ இந்த படம் வர்றதுக்கு முன்னாடி மணத்தி கணேசன் அவர்களே எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது. இப்போ நியாயப்படிக்கு பார்த்தீங்கன்னா கபடி புலின்னு அழைக்கப்பட்ட இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலிருந்து வந்து ஒரு கேப்டன் தானே ராஜரத்னம் தான், துணை ராஜரத்னம். ஆனால் அவருடைய வரலாறை நியாயப்படிக்கு எடுத்திருக்கலாம். ஆனால் அவருக்கு வந்து அவங்க சாதியை சேர்ந்தவர்களை பற்றி தான் எடுக்கணுங்கிறது தான் அவருடைய விருப்பமும் அவருடைய உழைப்பு சிந்தனை எல்லாமே அவங்க சமூகத்தை சார்ந்தது. அப்படிங்கும்போது அதில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். நம்ம ஒரு சக தமிழனாக அவரை பாராட்டுவோம்.
இதை விட ஸ்ட்ரகிள் ஆகி தான் இருந்திருப்பார்ல ராஜரத்னம் அவர்களும்.
ஆனால் ஆமாம், ராஜரத்னம் அவர்களே இவர் மனத்தி கணேசனே பல்வேறு பேட்டில் என்னுடைய ரோல் மாடல், நாங்களாம் ராஜரத்னம் அவர்களை பார்த்து தான் கபடி விளையாட கற்றுக்கிட்டேன்னு சொல்கிறாங்க.
கன்னியாகுமரியில் பிறந்து
ராஜரத்னம் வந்து கபடி புலின்னு சொல்லி உலகளவில் புகழ் பெற்றவர். அதாவது இந்தியாவுடைய அணிக்கு கேப்டனாக இருந்த ஒரே தமிழர், துணை கேப்டனாக இருந்த தமிழர். அவர் வந்து மிகப்பெரிய வீரர். அதெல்லாம்
அதுலேயுமே கிட்டத்தட்ட நிறைய பாயிண்ட்ஸ் வந்து இவர் தான் எடுக்கிற மாதிரி தான் காட்டப்பட்டிருக்கும்.
அது ஒரு சினிமாவில் ஒரு கதாநாயகனாக ஒருத்தனை காட்டும்போது அவனுக்கு தகுந்த மாதிரியான காட்சிகள் வைக்க முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் ராஜரத்ன கேப்டனை தானே நீங்கள் கதாநாயகனை காட்ட முடியும். நீங்கள் சொல்கிற உண்மையை சொன்னால் யாரை கதாநாயகனை காட்டுவீங்க? அதே மாதிரி இந்த மாரி செல்வராஜ் சொல்கிற மாதிரி நசுக்கப்பட்டோம், மிதுக்கப்பட்டோம், சமுதாயத்தில் பாதிக்கப்பட்டோம், அந்த மாதிரி ஏதாவது இந்த படத்தில் காட்சிகள் இருக்குன்னா கிடையாது. யாரும் சாதியை பார்க்கல, எல்லாருமே சாதியை தாண்டி ஒரு சிறந்த விளையாட்டு வீரன் பெரிய அளவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி என்கரேஜ் தான் பண்ணுறாங்க. இவர் வெளியே வந்து இவர் பேசுறதுக்கும் படத்தில் சொன்ன விஷயத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. வெளியே வந்து என்ன சொல்கிறாரு, எங்கள் சமுதாயம் அப்படி பாதிக்கப்பட்டுருச்சு, இப்படி பாதிக்கப்பட்டு, அதை தான் நான் படமாக எடுக்கிறேங்கிறாரு. ஆனால் படத்தில் என்ன எடுத்து வச்சிருக்காரு, ஒரு தேவேந்திர குழந்தை இளைஞனை முத முத அவனுக்கு ஒரு திறமை இருக்குங்கிறத கண்டுபிடிச்சி சொல்கிற மெஞ்ஞானபுரம் தங்கராஜ் வாத்தியார், அவர் ஒரு நாடார். இவர் ஒரு கிளப்பில் விளையாட வாய்ப்பு கொடுக்கறதுக்கு கொடுக்குற வெங்கடேச பண்ணையார், அவர் ஒரு நாடார். அவர் பரிந்துரை பண்ணுற சன் பேப்பர் மில்ஸ், இந்தியாவில் ஒரு மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களை உருவாக்கிய சன் பேப்பர்ஸ் மில்ஸோட ஓனரு டாக்டர் பத்மஸ்ரீ சிவந்தியாயத்தின், அவர் ஒரு நாடார். அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் மேலே இவர் கபடி விளையாடுறதுக்கு வாய்ப்பு வழங்கி அவருக்கு வந்து தங்கப்பதக்க அணியில் இடம் பெறதுக்கு காரணமாக, அர்ஜுனா விருது வாங்குறதுக்கே காரணமாக திகழ்ந்த கபடி புலி கேப்டன் ராஜரத்னம் ஒரு நாடார். அப்போ இதில் யாருக்குமே சாதி வெறிக்கு இல்லையே. சாதி வெறிக்கு இருந்தால் இவங்க இந்த சாதி இந்த பையன் விளையாடக்கூடாதுன்னு யாராவது நினச்சிருந்தா மனத்தை கணேசன் இந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்க முடியுமா? முடியாது. அதை இந்த படத்தில் வந்து உங்களுக்கு தெளிவாக பதிவு பண்ணியிருக்காங்க.
ஓகேண்ணா, மொத்தமாக இறுதியாக மொத்தத்தில் bison kaalamadanங்கிற திரைப்படம் சாதிய படம் இல்லை அப்படின்றீங்களா, இல்லை சாதிய படத்திற்குள் உள் ஒரு சினிமாட்டிக் அப்படிங்கிற மாதிரி இருக்கு?
அதாவது மாரி செல்வராஜ் படம் வந்து முழுக்க முழுக்க சாதி ரீதியான படம் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் அவர் சொன்ன மாதிரி, அவர் வெளியே பேசிகிட்டு இருக்கிற மாதிரி சாதி ரீதியாக நாங்கள் அழுத்தப்பட்டோம், சாதி ரீதியாக எங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டது நாடார் சமுதாய பெல்ட்டான தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் இல்லை அப்படிங்கிறது அவரே ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம்தான் இந்த படம்.
இந்த படம் வந்து நியாயப்படிக்கு வந்து ஒரு சாதி படம். ஆனால் மற்ற சாதியை சேர்ந்தவர்கள் மாரி செல்வராஜ் சாதிக்கு உதவுகிறார்கள் அப்படிங்கிறத அவர் பகிரங்கமாக ஒத்துக்கிட்ட படம். அவர் தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த வரலாறை ஒத்துக்கிட்டாரு, உண்மையை வந்து அவர் பதிவு செஞ்சிருக்காரு. ரெண்டாவது, தங்கராஜ் வாத்தியாருக்கு அவர் நேரடியாக சென்று மாலை அணிவித்து காலில் விழுந்து மரியாதை செலுத்தின காட்சியெல்லாம் நம்ம தீபாவளிக்கு அடுத்த நாள் பார்த்தோம். அப்போது அவர் ஒரு நன்றி கடனாக அந்த தங்கராஜ் வாத்தியாரெல்லாம் சந்தித்து போய் பார்த்துருக்காருன்றதெல்லாம் பெருமைப்பட வேண்டியதான், பாராட்டப்பட வேண்டியதான். இன்றைய காலகட்டத்தில் சாதி ரீதியான படங்கள் வந்து மற்றவங்களுக்கு வந்து ரோல் மாடலாக இருக்க வேண்டுமே தவிர நீ பெரியவன் நான் சின்னவன் இந்த மாதிரி அடிப்படி அடிப்படி தண்டை இந்த மாதிரியெல்லாம் காட்சிகள் வரக்கூடாது அப்படிங்கிற விதத்தில் இந்த படம் வந்து ரொம்ப மோசமான காட்சிகள் எதுவுமே இல்லாமல் ஒரு இரண்டு சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் ஒரு ஹீரோவாக காட்டி அவங்களுக்குள்ள ஒரு நல்ல நட்பை ஏற்படுத்தக்கூடிய படமாக தான் இருக்கிறது அப்படிங்கிறத என்னுடைய பார்வை.
நன்றிண்ணா.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.